பிக் பாஸ்லேருந்து எலிமினேட் ஆகி வெளில வந்த ஆயிஷா இப்போ ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பிபி ஜேர்னி வந்து எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக வந்து இருந்துச்சு. நிறைய விஷயங்களை இந்த பிக் பாஸ் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. பிக் பாஸ்லேருந்து வெளில வந்து நான் வந்து பிளாங்காக இருக்கேன், இனிமேல் தான் நான் எல்லா எபிசோடுமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஷிவின் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. Azeem பற்றி சொல்லும்போது அவர் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறாரு, ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். பிக் பாஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக விளையாடிட்டு இருக்காரு. Azeem பற்றி நான் பின்னாடிலாம் பேச மாட்டேன், அவர் முன்னாடியே நிறைய விஷயங்களை நான் பேசியிருப்பேன். அசீமும் நானும் அடிக்கடி சண்டை போட்டே இருக்கிறதுனால ஒன்றா உட்காந்து அதிகமாக நாங்கள் பேசியிருக்க மாட்டோம். நல்லா பேசினா நான் நல்லா பேசுவேன். எதாக இருந்தாலுமே இந்த பிக் பாஸ் வீட்டில் அவங்க மட்டும்தான் இருக்காங்க. கடைசியாக அவங்கக்கிட்ட பேசி தான் ஆகணும். அதனால் அடிச்சுப்போம் பேசிப்போம், எல்லாமே இந்த பிக் பாஸில் நடந்துக்கிட்டு தாங்க இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. கதிரவன் பற்றி பேசும்போது கதிரவன் வந்து எப்போவுமே அமைதியாக இருப்பார், நல்லா பேசுவார். யாராச்சும் கொஞ்சம் சோகமாக டவுனாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போயிட்டு நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் வந்து கொடுப்பாரு. நல்ல மனிதாபிமான ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஷிவின் தான் இந்த பிக் பாஸ் டைட்டிலுக்கு பொருத்தமான ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஒப்பீனியனை சொல்லியிருந்தாங்க. ஜனனி பற்றி சொல்லும்போது அவள் ரொம்ப சின்ன பொண்ணு, இன்னொரு ஊர்லேருந்து வந்திருக்கா, அவளை பற்றி சொல்கிறதுக்கு வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக முடிச்சுட்டாங்க. விக்ரமன் ரச்சிதா இவங்க ரெண்டு பேருமே இன்னும் அவங்களுடைய ரியல் முகத்தை காட்டாமல் கேமராவுக்காக நடிச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. மைனானந்தினி பற்றி கேட்கும்போது அவங்க வெளியில் வந்து எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் இருக்கிறாங்க, அதுதான் எனக்கு தோணுது. அவங்க எப்போவுமே ஜாலியாக இருப்பாங்க, எதையுமே சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இந்த பிக் பாஸில் அறுபத்தஞ்சு நாட்கள் நான் இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஜேர்னியாக வந்து தெரியுது. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, நிறைய அன்பு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா சீசன்லேயுமே கண்டிப்பாக ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் வந்து இருக்கும். இந்த சீசனில் மகேஸ்வரி வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களோ அதே போல தான் ஆயிஷாவையும் இப்போ அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்லா விளையாடிட்டு இருக்கிற நபர்களை வந்து ஏன் வெளில அனுப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ ஆயிஷா வந்து இந்த பிக் பாஸ்ல வந்து வெளில வந்தது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க.